Hello friends, welcome back to our channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அப்பப்போ நம்ம ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்கிறதால இப்போ நம்ம கார்டனில் இருக்கிற பூச்செடிகள் எல்லாமே பூத்து குலுங்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. ரோஸ் செடியிலையும் பூக்கள் நிறைய பூத்துட்ருக்கு. பால்சம், ஜீனியா, செவந்தி பூச்செடியெல்லாம் சொல்லவே தேவையில்லை. அவ்வளோ பூக்கள், மொட்டுக்கள் எல்லாமே பூக்களாக மாறி பூத்துருக்கிற அழகே அழகு. ஸோ அதை வந்து சொல்ல வார்த்தையே இல்லைன்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி நம்ம வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோஸ் கட்டிங்ஸ் நான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் வெரைட்டி கட்டிங்ஸ் அதுவும். ஸோ இது நான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்த்தேன். அதுவும் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை பற்றின டாபிக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸ் வெரைட்டி. ஸோ நாம் இதுக்கு முன்னாடி நாட்டு ரோஸ் வெரைட்டிலாம் ட்ரை பண்ணியிருப்போம், நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கும் நமக்கு. பட் வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் வெரைட்டிங்கிறது வந்து செடி வந்து ரொம்ப சின்ன செடியாக தான் என்கிட்ட இருக்குது. இப்போ ரீசெண்டாக வாங்கி ஒரு ஒன் இயர் தான் இருக்கும், one year one and half year தான் இருக்கும். ஸோ அந்த செடியில் உள்ள ஒரு ரொம்ப தின்னான கட்டிங்ஸ் தான். பார்த்தாலே இது உங்களுக்கு தெரியும், ரொம்ப தின்னாக இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா வந்து நம்ம ஸ்டெம்ஸ் வந்து எப்பவும் கொஞ்சம் நல்ல மெச்சூரான ஸ்டெம்ஸை வச்சு வளர்க்கும் போது நமக்கு வந்து கட்டிங்ஸ் எல்லாம் நல்லா சீக்கிரமாக வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும் நம்ம சொல்லுவோம். பட் இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு வந்து சின்ன இளம் தண்டுன்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சாலுமே நமக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இதுக்கான மண் கலவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஆற்று மணல் மட்டும் தான் எடுத்திருக்கேன், வேறு எதுவுமே எடுக்கலை. உரம் கூட சேர்க்கலை, களிமண்ணோ செம்மண்ணோ எந்த மண்ணும் சேர்க்கலை. சாதாரண தோட்ட மண் இருக்குது, அதுவும் கூட நான் சேர்க்கலை. தனி ஆற்று மணல் நம்ம வந்து பில்டிங் கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஆற்று மணல் நான் வச்சுருக்கேன் ஆல்ரெடி. ஸோ அந்த மணல் வந்து எப்போவுமே நம்ம கொஞ்சம் பொல பொலன்னு உதிரியாக இருக்கும். ஸோ அது கூட நான் வந்து கொஞ்சம் மண்ணில் வந்து ஈரத்தன்மை இருக்கிறதுக்காக நான் கோகோபீட் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மெஷர்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு கப் அளவுக்கு தோட்ட மண் எடுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு கோகோபீட் சேர்த்தா போதும். ஸோ இந்த பாட்டிங் மிக்ஸ் வந்து இந்த செடியை வந்து வளர்க்கறதுக்கு நமக்கு போதுமானது. வேறு எந்த உரமும் சேர்க்க வேண்டாம். இப்போதைக்கு நம்ம வந்து கட்டிங்ஸ் தான் எடுத்து வளர்க்க போகிறோம் இல்லையா. ஸோ அதனால நமக்கு வந்து இந்த ஆற்று மணலை நம்ம வளர்த்துடலாம். இதில் வந்து கவனிக்க வேண்டியது, அப்பப்போ மழை பெய்யுது, அப்பப்போ வெயில் அடிக்குது. ஸோ வெயிலில் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது நம்ம கட்டிங்ஸ் வைக்கும்போது. ஸோ அதனால நான் வந்து ஷேடில் தான் வச்சுருக்கேன். இந்த ரோஸ் செடி பக்கத்துலேயே வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் இது பக்கத்துலேயே ஒரு ஷெட் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு வந்து வெயில் வந்து எப்பயாச்சும் தான் அதிகமாக இருக்காது, லைட் லைட்டாக அப்பப்போ வந்துட்டுருக்கும். அந்த மாதிரியான இடத்துல தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா ரோஸ் செடி எல்லாமே அப்படி தான் நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த இடத்துல இந்த கட்டிங்ஸ் வச்சதுனால எனக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நான் இப்போ வந்து எனக்கு அதை எடுத்து பார்த்து வேர் வந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கூட பயமாக இருக்குது. ஏன்னா வந்து சில செடிகள் வந்து நம்ம பிடுங்கிட்டோம்னா அப்புறமா நட்டு வைக்கும்போது காஞ்சு போயிடுது. ஸோ நான் இதை நிறைய டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து வேர் வந்துருச்சா நான் ஆசையில் நம்ம வந்து எடுத்து பார்த்துருவோம். ஆனால் வேர் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன வேர் வந்திருக்கும். பட் நம்ம அது ரெண்டாவது ரீபாட் பண்ணும்போது அந்த செடியை சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்றதில்ல. ஸோ அதனால நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். நமக்கு தளிர்கள் வந்துட்டாலுமே வேர் வச்சுருக்கோம்னு நம்ம நம்பலாம். ஏன்னா புது புது தளிர்கள் வந்துருச்சு. ஸோ நம்ம அதுக்கப்புறமா வேர் வந்துருச்சுன்னு நம்பலாம். அதனால வந்து நான் வந்து அதை வேர் வந்து இன்றைக்கி உங்களுக்கும் காட்டலை. அதனால நம்ம வந்து அப்படியே நம்ம வளர விட்டுட்டோம். இது மாதிரி நம்ம ஒரு சின்ன ஸ்டெம் தான், ஒரு மூணு இன்ச் நாலு இன்ச் ஸ்டெம் இருந்தாலுமே போதும். நம்ம வந்து இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் வெரைட்டி கட்டிங்ஸை எடுத்து வைக்கலாம். ரொம்ப தின்னான ஸ்டெம் தான். ஸோ இந்த செடி நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கட்டிங்ஸ் எடுத்து வைங்க. இது வந்து ஏப்ரல் மே சம்மர் டைமில் நம்ம வந்து இது வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ரோஸ் கட்டிங்ஸ் வளராது. இந்த மாதிரியான கிளைமேட் நல்லா கூலிங்காக இருக்கிற டைமில் நம்ம வந்து வளர்க்கும் போது நமக்கு செடிகள் சீக்கிரமாக வேர் விட்டு நல்லா புது தளிர்கள் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.